ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, என் செல்லமே, இன்று இரவு உன் இல்லத்தில் உன் அம்மா வாராகி எனக்காக நீ விளக்கேற்றினால் இன்று உன் இல்லத்தில் வந்து உனக்கு என்ன பிரச்சனை இருக்கிறதோ அனைத்தையும் உன் தாயான வாராகி நான் சரி செய்து தருவேன். என் குழந்தையே, உன் அம்மா நான் சொல்கிறேன், இப்போது உனக்கு இருக்கும் அனைத்து கஷ்டமும் நிரந்தரம் இல்லாதவை. எனவே எதை பற்றியும் கவலைப்படாதே. விரைவில் உன் நிலையை நான் மாற்றிக் கொடுப்பேன். என் பிள்ளையே, உன் வாழ்க்கை நீ நினைத்ததை விட சீரும் சிறப்புமாக இருக்கும். ஒரு சில நபர் உன்னை ஏமாற்றி இருக்கிறார்கள், ஒரு சில நபர் உன்னை பயன்படுத்தி இருக்கிறார்கள். அனைத்திற்கும் கூடிய விரைவில் பதிலை அம்மா நான் கொடுக்கிறேன் என்று முழுமையாக நம்பு. என் பிள்ளையே, அழாமல் தைரியமாக இரு. முடியாது என்று முடங்கிவிட்டால் வேதனை, முடியும் என்று எழுந்துவிட்டால் சாதனை என்பதை மனதில் ஆழமாக பதிய வைத்துக்கொள். என் செல்லமே, உண்மையான பிரார்த்தனை என்பது இல்லாதவைகளை இறைவனிடம் கேட்பது மட்டுமல்ல, இருக்கும் நிலைகளுக்கும் நன்றி சொல்லியும் பிரார்த்தனைகளை வைக்க வேண்டும். அப்படி எப்போது நன்றி சொல்லி பிரார்த்தனைகளை வைக்கிறியோ அப்போது உன் வாழ்க்கை மாறுவதை நீயே உணர்வாய். என் செல்லமே, நீ என்னை பார்க்கும் இந்த நொடி முதல் உன் கவலைகள் அனைத்தும் மறந்து மகிழ்ச்சியாக வாழ்வாய். என் ஆசீர்வாதம் என்றும் உனக்குண்டு. என் பிள்ளையே, உன் அம்மா வாராகி இருக்கும் வரை எதற்கும் நீ கலக்கமடையக்கூடாது. உன் வாழ்க்கை உன் தாய் வாராகி என் கையில் இருக்கிறது என்று முழுமையாக நம்பு. அப்படியெல்லாம் உன்னை கைவிட்டு விடமாட்டேன். என் பிள்ளையே, உன்னை கரை சேர்த்து உன்னை நிம்மதியாக வாழ வைப்பேன். என்னை நம்பு, உன் வாழ்க்கை வளமாக மாறும். ஓம் வாராகியே போற்றி போற்றி போற்றி.